இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை பகிர்ந்து வாழ்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினைந்து முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலம் பதினேழாவது ஞாயிறை மகிழ்வோடு சந்திக்கிறோம். மனித வாழ்விலே அடிப்படை தேவையானது உணவு, உடை, உறைவிடம், கல்வி, சுகாதாரம். இவற்றில் உணவை பகிர்கின்ற வேளையில் மனிதர்கள் வாழ்க்கை வசதிகளை எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். நாம் வாழும் இவ்வுலகில் இயற்கை வளமும் மனித வளமும் நிறைவாக உள்ளது. ஒரு சிலருடைய பகிராத மனநிலையினால் பல பாதிப்பை அடைகின்றன. பல்வேறு செல்வங்கள் வைத்திருப்பவர் மேன்மேலும் பல்வேறு செல்வங்களை பெருக்கிக் கொண்டே செல்கின்றன. செல்வம் இல்லாதவர்கள் வறுமையினால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய வாசகங்களின் வாயிலாக இறைவாக்கின எலிசாவின் பகிர்தல், இறைமகன் இயேசுவின் பகிர்தல், திருத்தூத பவுலின் பகிர்தல் இவற்றை அறிகிறோம். இவை உணர்த்தும் ஆக்கப்பூர்வமான வழிமுறைகளை ஏற்று செயல்படுவோம். ஒன்று, இறைவாக்கிய எலிசாவின் பகிர்தல். இறைவாக்கின எலியா ஆண்டவரிடம் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர் போர்த்தியிருந்த போர்வை விழுந்ததும் எலிசா அதை எடுத்தார். கடவுளுடைய ஆற்றலை பெற்றார். இன்றைய முதல் வாசகத்தில் பாகால் சாலிசாவை சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட இருபது வார்கோதுமை அப்பங்களையும் தம் கோணி பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவர் எலிசாவிடம் கொண்டு வந்தார். அதை அவர் மக்களுக்கே கொடுக்க சொல்கிறார். அவரது பணியாள் அதன்படி செயல்படுகிறார். அவர்கள் உண்டன. ஆண்டவரின் வாக்கின்படி மீதியும் இருந்தது. நம் மத்தியிலே கடவுள் தருகின்ற கொடைகளை, வரங்களை, செல்வங்களை நல்ல மனதோடு பகிரும்போது பலரும் பயன் பெறுகின்றன. மீதி ஏற்படுவது உண்டு. ஆனால் பல பதுக்கி வைக்கின்றன. சுயநலத்தால் யாரும் பயன்பெறாத வண்ணம் வைத்துள்ளன. இந்த நிலை அகல வேண்டும். எலிசா இறைவாக்கினை போன்று தாராளமாக பகிரும் மனநிலை வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது கருத்து, இறைமகன் இயேசுவின் பகிர்தல்.
பெத்சாயிதாவிலிருந்து திபேரிய கடல் பகுதிக்கு நிலம் வழியாக ஒன்பது மைல் தூரம். உடல் சோர்வையும் வயிற்று பசியும் பொருட்படுத்தாமல் இயேசுவை சென்று அடைந்தாலே போதும் என்ற எண்ணத்தில் மக்கள் ஓடி வருகின்றன. ஆயரில்லா ஆடுகளைப் போன்று தவித்த மக்கள் மேல் இயேசு பரிவுகொண்டு உணவுக்காக சரியாக வழிகாட்டுகின்றார். இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். அவர் சரியான பதில் சொல்லவில்லை. அதே நேரத்தில் அந்திரேயா இயேசுவிடம் ஒரு ஆலோசனை கூறுகிறார். இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான். அவனிடம் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன. இயேசு மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறு மீன்களையும் பகிர்ந்தளித்தார். மீதி பன்னிரண்டு கூடைகள் நிரப்பின. இந்த வல்ல செயலுக்கு அடித்தளமாக அமைந்தது ஒரு சிறுவன் கொடுத்த உணவு. எனவே இருப்பவர்கள் பகிர்ந்து கொண்டால் இல்லாதவர் நிலை அகலும் என்பதை இச்சிறுவனிடமிருந்து இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். இங்கு நமது பொறுப்புணர்வும் கடவுளின் வல்லமையும் இணைகின்றது. முழு பயன் கிடைக்கிறது, மீதியும் ஏற்படுகிறது. மீதியை சரியாக பயன்படுத்த வழிகாட்டுகின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் உணவை வீணாக்குவதை குறித்து, வீணாக்கும் கலாச்சாரம் உலகில் பெருகியுள்ளது. உணவை வீணாக்குவது பெரும் வேதனை தருகிறது. குறிப்பாக உலகில் பல கோடி மக்கள் உண்ண உணவின்றி துன்புறும் போது உணவை வீணாக்குவது பெருங்குற்றம் என்கிறார். மூன்றாவது கருத்து திருத்தூதர் பவுலின் பகிர்தல். சிறை கைதியாக இருந்த வேளையிலும் மக்கள் மேல் அன்பு கொண்டவராக எபேசு மக்கள் செய்ய வேண்டிய செயலுக்காக நற்செய்தி பணியை பவுல் பகிர்கின்றார். அழைப்புக்கேற்ப வாழுங்கள், ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ளுங்கள், அமைதியுடன் இணைந்து வாழுங்கள், ஒருமைப்பாட்டை காத்து கொள்ளுங்கள் என்று மக்கள் இறைவனோடும் சக மனிதர்களோடும் இணைந்து வாழ வழிகாட்டுகிறார். இவ்வாறு நாமும் இணைந்து வாழும்போது துன்பப்படுபவரின் துயரம் மறையும், ஏழைகள் ஏற்றம் பெறுவர், இல்லாதவர் இல்லாமை என்ற நிலை உருவாகும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு திருப்பலியும் பகிர்வின் அடையாளம்தான். உணவு உண்பதற்கு மட்டும் நாம் இங்கு அழைக்கப்படவில்லை, பிறருக்கு உணவு ஊட்டுவதற்கும் நாம் கற்பிக்கப்படுகிறோம். பகிர்ந்து வாழ்வோம், பரமனின் அருளை நிறைவாக பெறுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பசியோடு வருகின்ற மக்களின் பசியை போக்க விரும்பி செயல்படுகின்றேனா? பகிர்ந்து வாழ சிலர் தூண்டும் போது திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? இணைந்து வாழ்ந்து பிறர் சுமையை அகற்ற விரும்புகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஏழை எளியவரின் பசியை போக்க உழைக்கவும், திறந்த மனதோடு பிறரது நல்ல ஆலோசனை நற்செயல்களை ஏற்றுக்கொள்ளவும், இணைந்து வாழ்ந்து பிறர் சுமையை தாங்கவும் வரந்தாரும். ஆமீன்.